நம்மள நிறைய பேர் காலையில் எழுந்ததுமே டீ குடிக்கிறத பழக்கமாக வச்சுருக்கோம். டீயில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. மசாலா டீ, இஞ்சி டீ, ஏலக்காய் டீ அப்படின்னு நிறைய இருக்குது. நல்ல வாசனையும் சுவையும் கொண்டுள்ள ஏலக்காய் டீ ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் சில உடல்நல பிரச்சனைகள் இருக்கிறவங்க ஏலக்காய் டீயை குடிக்கிறதுனால பாதிப்புகள் மேலும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. அந்த வகையில் ஏலக்காய் டீ யார் யாரெல்லாம் குடிக்கக்கூடாது, யார் யார் தவிர்க்கணும் அப்படிங்கிறத நாம் இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். ஹை ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to thaenmittai YouTube channel. அதில் நாம் முதல்ல பார்க்க போகிறது பித்தப்பை கற்கள் உள்ளவங்க. ஏலக்காய் பித்தப்பையில் உள்ள கற்களை எரிச்சல் அடைய செய்கிறதோடு பித்தப்பையில் பிடிப்புகளை ஏற்படுத்தி வலியை அதிகரிக்க செய்யும் அப்படிங்கிறதுனால பித்தப்பை கற்கள் உள்ளவங்க ஏலக்காய் டீயை குடிக்கிறது நல்லதல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. சாதாரணமாக தேநீர் அல்லது மூலிகை தேநீர் குடிக்கிறது பித்தப்பை கற்கள் இருக்கிறவங்களுக்கு சிறந்தது. ஆனால் ஏலக்காய் தேநீர் குடிக்க விரும்பினா அவங்க டாக்டரை கன்சல்ட் பண்ணி எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டுட்டு எடுத்துக்கிறது நல்லது. அடுத்ததாக கர்ப்பிணி பெண்கள். கருச்சிதைவு அபாயத்தை அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால ஏலக்காயை கர்ப்பிணி பெண்கள் அதிகமாக உட்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. உணவில் ஏலக்காயின் பயன்பாட்டை கட்டுப்படுத்துவதோடு ஏலக்காய் டீயையும் தவிர்த்து விட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, பாலூட்டும் தாய்மார்களும் ஏலக்காயை அதிகமாக உட்கொள்ளக்கூடாதுன்னு சொல்லப்படுது. அடுத்ததாக ஒவ்வாமை நோயாளிகள், அதாவது எதுக்காவது அலர்ஜி ரியாக்ஷன்ஸ் இருந்தால் அவங்களும் ஏலக்காயை தவிர்க்கிறது நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஏலக்காய் டீ குடிக்கிறதுனால தோல் வெடிப்பு, அரிப்பு அல்லது சுவாச பிரச்சனைகள் போன்ற ஒவ்வாமை தொற்றுக்கள் இருக்கிறவங்க ஏலக்காய் டீயை குடிக்கக்கூடாது. ஏலக்காய் சாப்பிட்ட பிறகு அல்லது ஏலக்காய் டீ குடித்த பிறகு ஏதாவது அசாதாரண மாற்றங்கள் உங்களுடைய உடலில் ஏற்படுது அப்படின்னா உடனடியாக நீங்கள் டாக்டரை பார்த்து சிகிச்சை பெறுவது நல்லது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது நீரிழிவு நோயாளிகள், டயபெட்டிக் பேஷண்ட்ஸ். ஏலக்காய் இரத்த சர்க்கரை அளவை குறைக்கும் அப்படிங்கிறது ரிசர்ச்சில் தெரிய வந்திருக்கிறதுனால இது நீரிழிவு நோயாளிகளுக்கு ரொம்பவே நல்லது. இருந்தாலும் ஏற்கனவே இரத்த சர்க்கரையை குறைக்க நீங்கள் மெடிசன்ஸ் எடுத்துகிட்டு இருக்கும்போது கூடுதலாக ஏலக்காய் டீயையும் குடிச்சிட்டு இருந்தீங்கன்னா இதனால் அதிகமாக ரத்தத்தில் சர்க்கரை அளவு குறைந்து ஆபத்தை உண்டாக்கிரும் அப்படிங்கிறதுனால நீரிழிவு நோயாளிகளுக்கு ஏலக்காய் டீ நல்லதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போன்னா நீங்கள் அதிகமாக எடுக்கும்போது ரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த நினைக்கிறவங்க ஏலக்காய் தேநீர் குடிக்கும்போது கவனமாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பிளட் தின்னிங் மெடிசன்ஸ் எடுக்கிறவங்க. இரத்த மெலிவு பண்புகளை இயற்கையாகவே ஏலக்காய் கொண்டு இருக்கிறதுனால இது ரத்தத்தை மெலிவுபடுத்துது. ஏலக்காய் தேநீரை இரத்த மெலிவு மருந்துகளை எடுத்துக்கிறவங்க குடிக்கும்போது இரத்தப்போக்கு ஏற்படும் வாய்ப்புகள் அதிகரிக்குது. இதனால் பிளட் தின்னிங் மெடிசன்ஸ் எடுக்கிறவங்க எந்த மசாலா பொருட்களையும் எடுக்கிறதுக்கு முன்னாடி டாக்டரை கன்சல்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லதுன்னு சொல்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் எல்லாமே யூஸ்ஃபுல்லாகவும் புதுசாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் உங்களுடைய மருத்துவர் அணுகி நீங்கள் கேட்டுக்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். அப்படியே இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மறுபடியும் இது போன்ற ஒரு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.